ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, மந்திரங்களை நாம் உச்சரிக்கின்ற போது அதனால் நமக்கு மாற்றங்கள் ஏற்படுமா, அந்த மந்திரம் நமக்கு எவ்வாறு பலனை தருகிறது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம் வாங்க. பொதுவா எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதுக்கு இந்த திருப்புகழ் படிங்க, இந்த தேவாரம் படிங்க, இந்த திருவாசகத்தை படிங்க, அல்லது இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுதான் நம்முடைய சமயத்தின் முறை. இந்த மாதிரி நாம செய்தால் நமக்கு அது எப்படி பலன் தரும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ நாம பேசக்கூடிய மொழியில தான் அந்த மந்திரங்கள் இருக்கு. அந்த மந்திரங்களை நாம படிக்கிறதுனால நமக்கு என்ன மாற்றம் ஏற்பட்டு விட போகிறது, அப்போ அந்த மந்திரம் எந்தவாறு நமக்கு பலனை அளிக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் வந்துருச்சுனாலே அதை நிவர்த்தி பண்ண வேண்டியது நம்ம கடமை தானே. இன்னைக்கு நீங்க யாராவது உங்க குழந்தைங்களுக்கோ இல்ல யாரோ தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களுக்கோ ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நீங்க இதை படிங்கன்னு சொன்ன உடனே அது நம்பிக்கை இருக்கிறவங்க சரி அப்படின்னு கேட்டுட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா அவங்க கேட்பாங்க, இதை படிச்சா இது மாறிடுமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அதற்கு அறிவியல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் நமக்கு பதில் சொல்ல தெரியணும் இல்லையா? இந்த ஒரு விஷயத்தை எப்பயுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்முடைய உடல் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களால் செய்யப்பட்டது. இதை விஞ்ஞானமும் ஒத்துக்குது, மெஞ்ஞானமும் ஒத்துக்குது. பஞ்சபூதங்களால் செய்யப்பட்ட இந்த உடலினுடைய இயக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொரு சின்ன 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 விஷயங்களிலேயும் மாற்றத்தை சந்திக்கிறது. ஒலி அப்படின்னு சொல்லக்கூடிய சப்தம் நமக்கு மகிழ்ச்சியையும் தரும், பயத்தையும் தரும். உதாரணத்துக்கு நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன். நல்ல அமைதியான ஒரு நேரத்துல நல்ல அருமையான ஒரு இன்னிசையை நம்ம காதுல கேட்டுக்கிட்டே இருக்கிற போது அந்த ஒலி நமக்கு ஒரு மிகப்பெரிய அமைதியை தரும். அதே நேரத்துல திடீர்னு ஏதோ ஒரு வெடிக்கிற சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா உடனே நம்முடைய மனசு படபட பட பட படபடன்னு ஒரு நடுக்கத்துக்கும் ஒரு பயத்துக்கும் ஆளாகுதா இல்லையா? ஒலிதானே, சத்தம் தானே, ரெண்டும் இவ்வளவு பெரிய மாற்றத்தை நமக்குள்ள ஏற்படுத்துகிறது அப்படின்னா அந்த ஒலி நம்முடைய உடலோடு எந்த அளவுக்கு தொடர்பு பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுதா இல்லையா? ஒலிக்கும் நம்முடைய உடலுக்கும் அநேகமான தொடர்புகள் உண்டு. அதனால்தான் ஒலி அதிர்வு சிகிச்சை அப்படிங்கிற ஒரு சிகிச்சையே நீண்ட நெடிய காலமாக நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இன்னைக்கும் ஒரு சில இடங்கள்ல அது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அது எதற்காக? மன அமைதிக்காக. நம்முடைய மனசுல அமைதியே இல்லை அப்படின்னா இந்த ஒலி அதிர்வு சிகிச்சையின் மூலமாக நம்முடைய மனசை ஒரு ஆழ் நிலையில ஒரு அமைதியான நிலைக்கு கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத இன்றைக்கு விஞ்ஞானமும் ஒத்து இருக்கிறது, அதை அனுபவிக்கக்கூடியவர்களும் அனுபவ ரீதியாக ஒத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அப்போ அந்த சப்தம் அப்படிங்கிறது நமக்குள்ள எப்படி மாற்றத்தை தருகிறது, அதை நம்மளே அனுபவிச்சு பார்க்கிற போது தெரியும். இப்ப நம்ம பேசுறோம் இல்லையா, அப்போ பேசுகிற போது சில எழுத்துக்கள், சில ஒலிகள் நம்முடைய உடலுக்கு ஒவ்வொரு வகையான ஆற்றல்களை நமக்கு தந்து கொண்டே இருக்கின்றது. அப்போ மந்திரங்களில் வரக்கூடிய அந்த எழுத்துக்கள், அதை மந்திர சொற்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த மந்திர சொற்கள் நம்முடைய உடலுக்குள் பல ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்தி தருகிறது. ஆ, உ, ஔம், இம், ஹா, இது போல எழுத்துக்களை நாம் சொல்லுகிற போது அது நமக்குள் பல மாற்றங்களை தருகிறது. நீங்க மந்திரங்களை எடுத்து பாருங்க. ஆ, உ, மா, அகார, உகார, மகாரம், இதிலிருந்து பிறக்கக்கூடியது மந்திரங்கள். ஓம் என்ற எழுத்தினுடைய கூட்டுக்குள்ள இவ்வளவும் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ ஓம் அப்படின்னு நம்ம சொல்லுகிற போது அந்த குரல், இந்த குரல் வலையிலிருந்து ஒலிக்கக்கூடிய சப்தம் நம்முடைய காதுகளின் வழியாக நரம்பு மண்டலங்களில் ஊடுருவி அந்த நரம்பு மண்டலங்களின் வழியாக நம்முடைய உடலுக்குள்ளே எங்கெங்க எதை எதை சரி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அந்த மந்திர ஒலிகள் ஒலிக்கப்படுகிறதோ அது மாற்றத்தை தரும். நான் ஏற்கனவே கந்தசஷ்டி கவசத்தை பத்தி நான் ஒரு பதிவு கொடுத்திருந்தேன். தொடர்ந்து நம்முடைய பதிவுகளை பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசா பார்க்குறவங்களுக்காக நான் அதை சொல்றேன். அந்த கந்தசஷ்டி கவசத்துல நிறைய ஒலிகள் தொடர் அடுக்காக வந்து கொண்டே இருக்கும். ர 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 ரி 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 இந்த மாதிரி எல்லாம் வரும். நிறைய பேரு இது ஏதோ ஒரு சத்தத்துக்காக சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு. அழகான தமிழ் மொழியில காக்க காக்க கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியினில் நோக்கன்னு எழுத தெரிஞ்சவரு எழுதவே தெரியாத மாதிரி ஏன் ர ர ர ர ர ர ர ர ரன்னு எழுதணும், ஏன் டுடு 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 டுடுன்னு எழுதணும் அப்படின்னா அவர் எழுத தெரியாம எழுதல. அந்த சப்தத்திற்கு என்று ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சப்தத்துல இருக்கிற சக்தி என்ன ஆகுது, நம்முடைய மூளைக்குள் சென்று நமக்கு தேவைப்படக்கூடிய மாற்றத்தை அது உடல் ரீதியாக நமக்கு தருகிறது. அதனால்தான் சக்தி வாய்ந்த சில மந்திரங்களை மிக சரியாக உச்சரிக்கணும் அப்படின்னு நமக்கு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? அந்த உச்சரிப்பு மாறுபட்டது என்று சொன்னால் அதனுடைய பலனும் மாறுபட்டு போகும். எதனால அப்படின்னா அந்த சப்தம் நம்முடைய உடலுக்குள் சென்று சில திரவங்களை சுரக்க செய்து நம்முடைய அணு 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 அணுவாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கத்துல ஒரு நல்ல மாற்றத்தை அது ஏற்படுத்தி தருகிறது. அப்போ ஒலிக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறது அப்படிங்கிறத நாம உணர்ந்து பார்க்கிற போதுதான் தெரியும். இந்த ஒலி, இந்த சப்தம் மந்திர சொற்களாகவே நமக்கு விளங்குகின்றது. இதை நீங்க எதை படிச்சாலும் சரி, எந்த மந்திரத்தை நீங்க படிச்சாலும் சரி, அதற்கு எவ்வளவு அளவு இருக்கிறதோ அந்த அளவுதான் அந்த சப்தத்தினுடைய தன்மை. நீங்க சமஸ்கிருத மந்திரம் படிக்கும்போது கா எப்படி சொல்லணும், ஹா எப்படி சொல்லணும் அப்படிங்கிற உச்சரிப்பு பேதம் அப்படிங்கிறது நிறையவே இருக்கு. அதை மாத்தி சொல்லிட முடியாது. தமிழ் மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நம்ம பேசுகிற மொழி அது கூட ரொம்ப முக்கியமானது. அதிலேயும் லகரம் இருக்கிறது, ழகரம் இருக்கிறது, லகரம் இருக்கிறது. பல பேருக்கு அதுவே வர்றது கிடையாது இல்லையா? அப்போ அந்த மொழி என்பதை நாம் மிகச் சரியாக உச்சரிக்கிற போது அது நமக்கு முழுமையான பலன்களை தரும். அதனால்தான் ஒரு பிரச்சனை அப்படின்னா கந்தசஷ்டி கவசத்தை படிங்க, அது அரண் போல் இருந்து காக்கும். சண்முக கவசத்தை படிங்க, அது அரண் போல் இருந்து காக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு சண்முக கவசமோ அல்லது கந்தசஷ்டி கவசமோ நீங்க படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை நாம் உணர்ந்து படிக்கிற போது உள்ளுக்குள்ள நமக்குள்ளே ஒரு மாற்றம் பிறக்கும், ஒரு தைரியம் பிறக்கும். இதை எத்தனை பேர் அனுபவமாக அனுபவிச்சிருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அனுபவிச்சவங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போ மனசுல ஒரு நடுக்கம் இருக்கு, ஒரு கவலை இருக்கு அப்படிங்கிறவரை நீங்க கந்தசஷ்டி கவசத்தை சத்தமா படிக்க சொல்லுங்க. அதாவது வாய்க்குள்ள முணு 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 முணுன்னு படிக்க கூடாது. நமக்கு கேட்கிற மாதிரி, ஊருக்கே கேட்கிற மாதிரி இல்லைன்னாலும் நமக்கு கேட்கிற மாதிரி சத்தமா நாம படிக்கிற போது அந்த ஒலி அலைகள் நமக்குள்ள போய் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நமக்கு ஏற்படுத்தும். அதுல சொல்லும் நமக்கு என்ன பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனைக்கு ஏற்ற வார்த்தைகள் அதுல வந்து நமக்கு கிடைக்கும். கட்டு கட்டு கதறிட கட்டு, முட்டு முட்டு மொழிகள் பிதுங்க, செக்கு செக்கு செதில் செதிலாக, சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு, குத்து குத்து கூர்வடி வேலால் அப்படின்னு படிக்கும்போது நமக்கு பிரச்சனை ஒருத்தவங்க கிட்ட இருந்து வருதா, முருகா இதெல்லாம் நீ செஞ்சு அவங்க கிட்ட இருந்து என்னை நீ காப்பாத்து அப்படின்னும் போது ஒரு உத்வேகம் வருதா, ஒரு பயம் இருந்தது போகுதா? அப்போ நமக்கு என்ன நினைச்சு நாம படிக்கிறோமோ அந்த ஒலி உணர்வாக மாறி அந்த உணர்வு நமக்கு தைரியத்தை கொடுக்குது. அதனால்தான் இந்த மந்திரங்களை படிங்க அப்படின்னு சொல்றோம். இத கடமைக்கு படிக்க கூடாது. நீங்க கடமைக்கு எந்த மந்திரம் படிச்சாலும் அது பலன் அளிக்காது. அப்ப மந்திரங்களை எப்படி படிக்கணும்? உணர்ந்து படிக்கணும். நான் என்னுடைய சிவபுராண பதிவுல நான் சொல்லியிருப்பேன். நீங்க சிவபுராணத்தை எத்தனை வாட்டி படிச்சீங்கன்னாலும் ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே அப்படிங்கிறத நீங்க சொல்லும் போது கண்டிப்பா ஒரு நிமிஷம் தழுதழுத்த குரல் இல்லாத, கண்ணீராக இல்லாத அந்த வார்த்தையை நம்மளால கடக்க முடியுமா அப்படின்னா சத்தியமாக முடியாது. அப்ப அந்த உணர்வு என்பது அங்கு ஏற்பட்டு விட்டால் அந்த மந்திர சொற்கள் நம்முடைய உணர்வில் எவ்வாறு கலக்கிறது, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்ப எப்படி படிக்கணும் மந்திரங்களை? உணர்ந்து படிக்கணும். அதை படிக்க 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 அந்த மந்திரங்கள் நமக்கு மிக தெம்பையும் ஒரு பெரிய புத்துணர்ச்சியையும் நமக்கு தரும். அந்த மந்திரமே நமக்கு உள்ளக்குள்ள போய் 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 நம்மை உஷ்ணமாக்கும். நம்முடைய உடலுக்கு மந்திரம் என்பது உஷ்ணத்தை தரும்.
நிறைய பேருக்கு இது தெரியறதே இல்லை. மந்திர ஜபம் என்பது உடலுக்கு ஒரு சூட்டை ஏற்படுத்தும். நீங்க எந்த மந்திரம் வேணாலும் சொல்லுங்க, அந்த மந்திரம் சொல்ல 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 நமக்குள் இருக்கக்கூடிய ஆத்ம சக்தியை, ஆத்ம தீயை அதை அதிகப்படுத்தி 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 நம்மை சரியான இயக்கத்துக்கு அதை எடுத்துட்டு போகும். அதனாலதான் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் அதை மிகச் சரியாக ஒரு குரு கிட்ட இருந்து நம்ம உபதேசமாக வாங்கி ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லணும், ஜபம் பண்ணணும்னு நமக்கு சொன்னாங்க. இது தீக்ஷா மந்திரங்களுக்கு பொருந்தும். பொதுவா சாதாரணமா ஓம் நம சிவாய, சிவாய நம, அல்லது ஓம் நமோ நாராயணாய நமக, இல்லைன்னா நம்ம முருகருக்கு சொல்ற ஓம் சரவண பவா, இது போல மந்திரங்களை எல்லாருமே சொல்லலாம். அது இல்லாம தேவாரம் படிக்கலாம், திருவாசகம் படிக்கலாம், நாலாயிர திவ்ய பிரபந்தங்கள் படிக்கலாம். இது எல்லாமே மந்திரங்கள் தான். அதனால இனிமே இந்த பதிகத்தை படிச்சா இது நடக்குமா, இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணினா கண்டிப்பா இது கிடைக்குமா, இந்த மந்திரம் சொன்னா இது நடக்குமா அப்படிங்கிற சந்தேகத்தை விட்டுட்டு கண்டிப்பாக இது நடக்கும் அப்படின்னு நூறு சதவீதம் நம்பிக்கையோடு அதை முறையாக நாம படிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில இந்த மந்திரங்கள் நமக்கு பலன் தரும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.